அந்த ஃபேமிலி வந்து பிளட் லைன் இருக்குல்ல, இந்த இலுமினாட்டிஸுடைய அந்த 13 பிளட் லைன் மாதிரி, அந்த மாதிரி ஒரு அது பிறந்தது என்ன கேடு கெட்டதாக இருந்தாலும் அந்த குடும்பத்துக்கு வந்து இப்படி தான் அப்படின்னு கிடையாது. ஆனால் அந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய தகுதியான ஆட்கள், அந்த குடும்பத்தில் தலைமை தாங்கக்கூடிய அந்த ஆட்களுக்கு தான் அந்த ஃபசீலத் அல்லாஹ் சேரும். அது இப்ராஹிம் நபியை பற்றி அல்லாஹ் அந்த தேர்வு செய்யப்படும் போது அல்லாஹ் சொல்லுவான்ல, மனித குலத்திற்கு உம்மை நாம் இமாமாக தேர்வு செய்தோம் அப்படின்னு. அப்போ இப்ராஹிம் நபி கேட்பார், என்னுடைய சந்ததிகளிலுமா அப்படின்னா, ஆமா உன்னுடைய சந்ததிகள் வந்து, ஆனால் அநீதி இழைத்தவர்களை தவிர. அப்போ அந்த அடிப்படையில் அப்போ அந்த தேர்வு எப்படி, அது ஏன் அப்படி எல்லாம் தேர்வு பண்ணுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்வு பண்ண உடனே அவங்களுக்கு வந்து பூமியில் சிறந்த வசதி வாய்ப்புகளை திறந்து விட்டு நல்லா என்ஜாய் பண்ணி ஜாம் ஜாம்னு வாழ வைப்பதற்காக தேர்வு செய்யப்பட்டவர்கள். இப்போ இந்த மேலே சொன்ன அந்த குடும்பங்கள் இருக்கு பாருங்க, அவங்களெல்லாம் நல்லா பெண்டு கழட்டிருப்போம். அந்த தேர்வு செய்யப்படும் you are selected அப்படின்னால என்ன அர்த்தம்? அன்னிலிருந்து நம்ம முடிஞ்சோன்னு அர்த்தம். நம்ம பாஷையில சொன்னா நான் அவுட்டுன்னு அர்த்தம், சரிங்களா? அவர் சொன்னார்ல சகோதரர், சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது, வேலை வெட்டி பார்க்கக்கூடாது, அந்த மாதிரி அர்த்தம். உங்க துனியாவுடைய டிக்கெட்டு கிழிக்கப்பட்டுருச்சுன்னு அர்த்தம். இந்த தேர்வு செய்யப்பட்ட குடும்பம்னு, தேர்வு செய்யப்பட்ட குடும்பம்னு நமக்கு என்ன, இந்த ஏதோ ஒரு அவுலியாவுடைய எத்தனாவது ஒரு வாரிசு கூட இங்கே வருவார்ல ரம்ஜான் மாசத்துல துவா செய்யறதுக்கு, அவர் தேர்வு செய்யப்பட்ட குடும்பம். அவர் வந்தாருன்னா நல்லா ஒரு பல்காக ஒரு கலெக்ஷன் போயிடும் அவருக்கு. இன்ஷா அல்லாஹ் மறுபடியும் ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி என்ட்ரி கொடுத்தாருன்னா போதும், இன்ஷா அல்லாஹ் ஒரு வருஷத்துடைய அந்த ஜிடிபி வந்து ஜென்ரேட் பண்ணிட்டு போயிடுவார் அவர். அதாவது தேர்வு செய்யப்படுவது அப்படின்னா பார்ப்பனியம் மாதிரி ஒரு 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 மேல்தட்டு ஜாதியை வந்து அல்லாஹ் உருவாக்க விரும்புகிறான் அப்படிங்கிற அர்த்தம் இல்லை. அந்த தேர்வு செய்யப்பட்டவங்க என்ன ஆனாங்க அப்படிங்கிறது குர்ஆன் பேசுது. ரெண்டாவது அத்தியாயத்தில் 214 வசனம், உங்களுக்கு முன் சென்று விட்ட நம்பிக்கையுடையவர்களுக்கு ஏற்பட்டது போன்ற நிலை உங்களுக்கு வராமலே நீங்கள் சுவனத்தில் நுழைந்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா? எல்லாம் கேட்குறோம். முன்னாடி இருந்தவங்களுக்கு ஆனது மாதிரி நீங்கள் வராமலே போயிடுவீங்களா? இன்னல்களும் இடுக்கண்களும் அவர்களை அலைக்கழித்தன. கஷ்டங்களும் சிரமங்களும் என்னாச்சு அவங்களுக்கு? போட்டு அலைக்கழிக்கப்பட்டாங்க. எங்கேருந்து எங்கே, இங்கேருந்து அங்கே எங்கே போனாங்கல்ல ஹுசைன் அலைஹிஸ்ஸலாம், மக்காலேருந்து மதீனா, மதீனாலேருந்து மக்கா, அங்கேருந்து ஈராக்கு, ஈராக் கர்பலா, 1600 கிலோமீட்டர் போனாங்களா. அதுதான் அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று புலம்பி கேட்கும் வரை அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். யாருக்குன்னா இறை தூதரும் அவருடன் நம்பிக்கை கொண்டவர்கள், அந்த தேர்வு செய்யப்பட்ட நபிமார்களும் அந்த அவர் கூட இருந்த அவர்களும் அல்லாஹ்வுடைய உதவி எப்பொழுது வரும் என்று புலம்பி கேட்கும் வரை அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். ஈமான்லேயே உறுதியாக இருக்கக்கூடிய மக்கள் அவங்க வாயிலிருந்து இந்த ஸ்டேட்மெண்ட் வருமா, எப்போதான் அல்லாஹ் உதவி செய்வான் அப்படின்னா அது என்ன அர்த்தம்? டெட் எண்டுன்னு அர்த்தம். அதுக்கு மேலே சாவு மட்டும்தான் முன்னாடி இருக்கு. அந்த லெவலில் கொண்டு போய் நிற்கும் போது அல்லாஹ் சொல்கிறான். அப்படி கேட்க வச்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், இதோ அல்லாஹ்வுடைய உதவி அருகில் இருக்கிறது. அது இவர் கூட சொன்னார்ல, சேலம் மீட்டிங் அது நடந்தது அப்படின்னா, நான் எதிர்பார்த்தது 100 பேர் தான்.
அவர் 2 சைபர் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காரு. நான் எதிர்பார்த்தது 100 பேர் தான், ஒரு 120 பேர் 150 பேர் வந்து. அதே எனக்கு ஆச்சரியம், எப்படா இவ்வளோ பேர் வந்துட்டாங்க. எனக்கு ஏன்னா நம்ம பார்க்குறோம் இல்லை இது, ஏன் இஸ்ரார் அஹமது பயானை பார்க்குறோம், அங்கே அங்கே பார்க்குறோம், மஹமூத் அப்பாசியோடைய பயானை பார்க்குறோம், அங்கேயே பார்க்குறோம், ஒரு 50 பேர் 60 பேர் உட்காந்துட்டேன். அப்போ இதோட ஃபிக்ஸட் நம்பர் ஆட்டு இருக்குது, 50 60 70 அது எல்லாம் 72 இப்படி ஏதோ ஒரு நம்பர் வரும், அவ்வளோதான் ஆட்டு இருக்குது. அது தெரியும் எனக்கு அவ்வளோதான் வரும் அப்படின்ட்டு. அது பெருசாக விளம்பரம் பண்ணாலும் அவ்வளோதான் வரும், சரிங்களா? அதே இர்ஃபான்ஸ் வியூ இருக்கான்ல, அவன் ஒரு மீட்டிங் கூப்பிட்டானா 10,000 வரும், அது கண்டிப்பாக வரும். இர்ஃபானு இந்த மாதிரி பெரிய பெரிய ஆளுமைகள், டிடிஎஃப் வாசன், அப்புறம் நம்ம இவர் யார் மதன் கௌரி, இந்த மாதிரியான பெரிய பெரிய புத்திசாலிகள் அறிவாளி ஆளுமைகள்லாம் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வருவாங்க. ஆனால் இது வந்து என்ன பேசுதுன்னு புரியாது. ஏன்னா அவங்க சிந்தனையெல்லாம் துனியாவும் இருக்கும், நம்ம பேசுகிற துனியாவுக்கு மாற்றமான ஒரு விஷயம் பேசுவோம். துனியாவை பற்றி ஏதாவது பேசுனா துனியாவோட கனெக்ட் பண்ணி பார்த்து என்னுடைய உள்ளத்தின் குரல் இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரலை செவியேற்று வருவாங்க. இப்போ உள்ளம் வந்து மறுமை விரும்பக்கூடியதாக இருந்ததுன்னா அந்த குரல் மட்டும்தான், பாஷையே புரியல, வேற லாங்குவேஜ். ஆக்சுவலாக நம்ம தமிழில் பேசுனா தமிழ் கிடையாது, வேற ஒரு லாங்குவேஜ் இது. அந்த லாங்குவேஜ் இருக்க பேசக்கூடிய மக்களுக்கு தான் அந்த லாங்குவேஜ் வந்து சிங்காகி புரியும். இல்லைன்னு வச்சுக்க லாங்குவேஜே புரியாது. இப்போ அல்லாஹ் சொல்கிறான்ல, மறுமை நம்பாதவர்களுக்கும் உனக்கும் மத்தியில் நம்ம ஒரு திரை ஏற்படுத்துவோம்ட்டு. நம்ம பேசிக்கிட்டே இருப்போம், மணிக்கணக்காக பேசிக்கிட்டு இருப்போம், ரொம்ப சூப்பராக பேசிட்டாலும் நினைப்போம். கடைசியாக அப்புறம் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு, அப்போ இவ்வளோ நேரம் பேசினது புரியவே இல்லையா? இல்லைங்க, அதில் ஃபுல் டீட்டெயில் பேசியிருக்க அப்படின்னு. என்ன பேசுகிறீங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லைப்பா. இப்போ கூட ஒருத்தர் போட்டுற ஒரு கமெண்ட்ஸ் ஒன்று வந்து என்னன்னா, நீங்கள் எதுக்காக பணம் கேட்குறீங்க அப்படின்னாரு. இதை தானடா 40 நிமிஷம் பேசி யூடியூப் நல்லா தானே போயிட்டுருக்கு, எதுக்காக பணம் கேட்குறீங்கன்னு. தாவாவுக்கு பணம் தேவைப்படாது அப்படின்னு நான் நினச்சேன். இது என்ன தாவா என்னன்ட்டு டீட்டெயிலாக பேசியிருந்தோம். சரி, அதுக்காக மறுபடியும் கேட்குறாங்க. அதுதான் சொல்கிறேன், அது மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். ஓ, அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. ஆனால் அல்லாஹ்வுடைய உதவி அவ்வளோ சீக்கிரத்தில் எதிர்பார்க்கவே கூடாது. இதுதான் தாவாவுடைய முதல் பணி, புரியுதா? யார் வந்தாலும் வரலைனாலும் நாம போய்கிட்டே இருக்கணும். அதுதான் ஹுசைனுடைய சுன்னத்து. அதுதான் ஹுசைன் எவ்வளவு பெரிய இஸ்லாமிய சமூக சாம்ராஜ்யத்தில் கிட்டத்தட்ட ஒரு 30-40 லட்சம் பேராவது இருந்திருக்கணும் என்னுடைய மதிப்புப்படி டோட்டல் இதில். அதில் முன் வந்து நின்னது, அதாவது உயிரை பற்றி கவலைப்படாமல் முன் வந்து நின்னது வெறும் 72 பேருன்னு அப்போ நினச்சி பாருங்க. மற்ற அன்னைக்கு பூமியில் அந்த 72 பேர் தான் சிறந்தவர்கள், அடித்து சொல்ல முடியும். அவங்க அந்தஸ்து பெருசாக இருக்கலாம், அவங்க பேர்கள் பெருசு பெருசாக இருக்கலாம், நீங்கள் வேணால் யார் வேணாலும் பட்டியல் போட்டுங்க. அந்த களத்தில் நின்று அந்த 72 பேர், அந்த பிஞ்சு குழந்தைக்கு அப்புறம் தான் மற்றவங்களுடைய அந்தஸ்து வரும். பத்ரில் எப்படி பூமியில் எவ்வளோ பேர் இருந்தாலும் அந்த 313 பேர் தான் தனி கணக்கு. வீட்டில் உட்காந்துட்டு இருந்தவங்க வேற சில பேர் எதை விட சிறப்பானவர்களாக இருந்திருக்கலாம், ஆனால் அதுதான் நம்பர் 1 கிரேடு. அது மாதிரி தான் அந்த ஒரு கிரேடு. அப்போ அல்லாஹ் வந்து அந்த அளவுக்கு வேலை வந்து கொடுக்குறான் அல்லாஹ். அதே மாதிரி குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு ஆத்மாவையும் அதன் சக்திக்கு ஏற்றவாறு அல்லாமல் அதிகம் செய்யுமாறு நாம் நிர்பந்திக்க மாட்டோம். எந்த ஒரு ஆத்மாவையும் அல்லாஹ் என்ன பண்ணுறான், சக்திக்கு மீறி நான் சிரமப்படுத்த மாட்டோம். மேலும் உண்மையை பேசும் ஒரு பதிவு புத்தகம் நம்மிடம் இருக்கின்றது. இன்னும் அவர்களுக்கு ஒரு சிறிதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. இப்போ இதில் விஷயம் என்ன அப்படின்னா, அந்த தேர்வு செய்யப்பட்ட ஆத்மாக்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய ரூஹுடைய பர்சன்டேஜ் ஜாஸ்தி. இந்த தங்கத்தில் பியூரிட்டி இருக்கும்ல, டச்சு 70 டச்சு 80 டச்சு 90 டச்சுன்னு அவங்களுக்கு டச்சு ஜாஸ்தி. அதனால் பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய பெரிய வேலை மட்டும்தான் செஞ்சாகணும். அவங்க வந்து லோயஸ்ட் லெவல் வேலை வந்து அவங்களால செய்யவே கூடாது. அவங்க வந்து 96 டச் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க 80 டச்சுடைய வேலை அவங்க செஞ்சாங்கன்னா அவங்க நரகத்துக்கு போயிடுவாங்க. புரியுதா? அந்த 3 லெவல் இருக்குது பாருங்க. இந்த தீமையை வந்து கையால் தடுக்கிறது, வாயால் தடுக்கிறது, உள்ளத்தால் தடுக்கிறது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும்தான், ஒரே லெவல் தான், ரெண்டாவது லெவலே கிடையாது அவங்களுக்கு. ஏன்னா அதான் சொல்கிறான்ல, எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு ஏற்றவாறு. அப்போ நம்முடைய ஆத்மா என்னங்கிறது நாம் அந்த ஆத்மாவை பட்டை தீட்டணும். புரியுங்களா? ஆத்மா எடுத்தோடனே எல்லா ஆத்மாவும் என்ன இருக்கும், லோயஸ்ட் லெவலில் தான் இருக்கும். அப்போ பார்த்துட்டு சரி ஓகே, நம்ம ரிசர்ச் பண்ண வரைக்கும் நம்ம ஆத்மாவுக்கு இவ்வளோ தான் முடியும்னு நினச்சிக்கூடாது. இந்த ஆத்மாவை நீ ஷைனிங் எவ்வளோ போட்ட. இப்போ நீங்கள் அதே மாதிரி போனீங்க, ஒரு கடைக்கு போனீங்க, முதல்ல உங்களை பார்த்தோன்னே என்ன சொன்னாங்க, உங்களை பார்த்துட்டு கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ண சொன்னாங்க. போனோடனே நினச்சிங்க இந்த கடைக்கு நான் இதுக்கு தான் லாய்க்கு அப்படின்னு சொல்லி 25 வருஷமாக கூட்டி பெருக்கி மட்டுமே சுத்தம் பண்ணியிருந்தீங்கன்னா அல்லாஹ் உங்களை என்ன பண்ணுவான், ஓகே உன் ஆத்மாவுக்கு இவ்வளோதான்ப்பா கெப்பாசிட்டி, நீ அந்த மாதிரின்ட்டு அங்கேருந்து நீங்கள் கடை முதலாளி ஆனீங்களா இல்லையா? அவ ஜம்ப் அடிச்சியா இல்லையா? அடிச்சு இல்லை. அப்போ ஏன்டா இங்கே அடிக்கல, இங்கேயா மறுபடியும் அலிபேத்தே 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 தான். அங்கே போனீங்கன்னா அவனை எங்கேயோ போயிட்டான். அதான் இஸ்லாம சொல்லுவார், ஏபிசிடியும் உனக்கு தெரியாம தானே இருந்துச்சு. இங்கிலீஷ் மாவனை கற்றுக்கிட்டது கற்றுக்கிட்ட எங்கே கற்றுக்கிட்ட, அமெரிக்காவில் போய் ப்ரொஃபஸர் ஆகிறவளுக்கு கற்றுட்ட. ஆனால் அல்லாவுடைய வேதம் என்ன ஆயிடுச்சு, உனக்கு படிக்க தெரியாது. சாஃப்ட்வேர் எவ்வளோ கஷ்டமான லாங்குவேஜ், என்ன நம்ம இருக்கு, புள்ளி இருக்கு, கமா இருக்கு, ஒரு கோடு இருக்கு, ஒரு எக்ஸ் இருக்கு, இதெல்லாம் புரியுது. என்ன குல்லு அது என்னன்னு புரியல. ஐயோ நாங்கள் ஓத தெரியாதவர்களாக இருக்கோம். அங்கே உழைப்பு கொடுத்தீங்க, இங்கே உழைப்பு கொடுக்கல. அல்லாஹ் சொல்கிறான்ல, உண்மை பேசும் ஒரு பதிவு புத்தகம் நம்மிடம் இருக்கு. உங்கள் வண்டவாளம் தண்டவாளம்லாம் ஸ்கிரிப்டடாக எழுதி, நீ யாரு, உன் முகரக்கட்டை என்ன, நீ எப்படிப்பட்ட ஆளு, உன் ஃபோக்கஸ் எல்லாம் எதை நோக்கி இருந்துச்சு, நீ எதில் டெவலப் ஆக பார்த்த, நீ எதில் எஃபர்ட்டு போட்ட, மினிமம் லெவல் ஒன்று என்னவா இருந்துச்சு, உனக்கு கொடுக்கப்பட்ட சூழல் என்ன, உனக்கு கொடுக்கப்பட்ட ஆத்மா என்ன, அது எல்லாமே அந்த பதிவு புத்தகத்தில் இருக்கிறது. அல்லாஹ் சொல்கிறான், அவர்களுக்கு ஒரு சிறிதும் நான் அநியாயம் செய்யப்பட மாட்டாது, கொஞ்சம் கூட நான் அநியாயம் பண்ண மாட்டேன்ப்பா. நீ என்ன பண்ணியோ நான் அதை அப்படியே காட்டுவேன், அந்த அன்னைக்கு நான் உன்னை கன்வின்ஸ் பண்ணுவேன். அப்போ அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இவங்களை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் என்ன பண்ணுறான், சாதாரணமாக விடுறதில்லை இந்த ஆத்மாக்களை. புரியுங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, சஹாபாக்கள்னு ஒன்று ஒரே ஆத்மாக்கள்னு நினச்சிக்கூடாது. சில ஆத்மாக்கள் மேன்மையானது, சில ஆத்மாக்கள் மேன்மை குறைவானது. அது நம்ம லிஸ்ட்லாம் போட வேண்டியதில்லை. புரியுதுங்களா?
அது நமக்கு வந்து ஏதாவது சொல்லணும், குரானை வந்து ஒரு நேர்மையோடு அணுகுனா இதெல்லாம் புரிஞ்சிடும், புரியுங்களா? முதண்டாவாதம் பண்ணி பார்த்தீங்களா சஹாபாக்களை கிரேடு பிரிச்சுட்டான் பிரிச்சுட்டான் பிரிச்சுட்டான், நானாக பிரித்தேன், குரான் பிரிக்குது, இவங்க பிரிச்சுட்டாங்க, பிரிக்கிறதுக்கு அனுமதி இல்லை, பிரிக்கிறதுக்கு அனுமதி இல்லை, அவங்களே பிரிப்பாங்க, பிரிக்கிறதுக்கு அனுமதி இல்லைன்ட்டு. இல்லைங்க, இவர் பத்ரு சஹாபி, இவர் அந்த சஹாபி, ஏங்க பிரிக்கிறீங்க, பிரிக்கக்கூடாதுன்றீங்க? அப்புறம் எது கேட்டகரி அவர் அசாபி குலன் அவள் ஒன்று பிரிக்கிறீங்க, அப்போ ஏன் பிரிக்கிறீங்க? அப்போ அந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து ஆளுமைகள் மத்தியில் வித்தியாசம் இருக்குது. அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக நாம் மனிதனை மிகவும் அழகிய அமைப்பில் படைத்தோம், பின்னர் அவன் செயல்களின் காரணமாக அவனை தாழ்ந்தவர்களில் மிக்க தாழ்ந்தவனாக ஆக்கினோம். அஹசனி, அதாவது இவங்க முன்னாடி இருக்கிற ரெண்டே வழி தான். ஒன்று, ஆக சிறந்த முன்மாதிரி இவங்க செட் பண்ணணும், இல்லைன்னா ஆக கேடு கெட்ட முன்மாதிரி எல்லாம் ஆக்கிடுவான். யாரு? ஒன்று, இப்ராஹிம் நபியுடைய வாரிசை தூக்கி டாப்பில் கொண்டு போய் விட்டுருவான், இவரை மாதிரி நீங்கள் இருங்க, இப்ராஹிம் இஸ்மாயில் நபி மாதிரி இருங்கன்னு சொல்லி தூக்கி காமிச்சிருவான். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனை அசிங்கப்படுத்தின மாதிரி இவருக்கு பிறந்தே பாரு இவனை இவ்வளோ பெரிய வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் என்ன பண்ணுவான், ஆக கேடு கெட்ட லிஸ்ட்டில் கொண்டு போய் விட்டுருவான். அதனால் அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறது ரெண்டே தான். ஒன்று தலைவர் பதவி, அஹசனி தக்வீம், இல்லைன்னா அஸ்ஃபல சாஃபிலின், டீப்பில் போய் அவங்க விழுந்துருவாங்க. ரசூல்லா பற்றி அல்லாஹ் மிரட்டுறான், மேலும் நாம் உம்மை ஹக்கான பாதையில் உறுதிப்படுத்தி வைத்திருக்கவில்லை என்றால் நீர் கொஞ்சமாவது அவர்கள் பக்கம் சாய்ந்து போயிருத்தல் கூடும். லைட்டாக ஒரு ரூட் அவங்களோட பக்கம் நீங்கள் எடுத்திருப்பீங்க, அப்படி சாய்ந்திருந்தா நான் ரஹமானாகவும் ரஹீமாகவும் இருக்கிறேன், அல்லாஹ் பேரருள் புரிந்தவன், நீங்களோ அகிலத்தின் அருட்கொடை, நானும் ரஹமானு, நான் வானம் பூமி இப்போ கடல் நுரை அளவு பாவங்களை மன்னிக்கக்கூடியவன், நானும் ரஹமானு, நீயும் செல்லப்பிள்ளை அப்படின்னு நான் சொன்னா அல்லாஹ் என்ன சொல்றான், நீ அவ்வாறு செய்திருந்தால் உலக வாழ்வில் இரு மடங்கு வேதனையையும் மரணத்திற்கு பின் இரு மடங்கு வேதனையையும் நீர் சுவைக்கும்படி செய்திருப்போம். டபுள் யாருக்கு? ரசூலுல்லாஹ். அதுக்கு எதுக்கு? முர்த்ததா போனதுக்கு இல்ல, குஃப்ரா போனதுக்கு இல்ல, சுன்னத்தை விட்டதுக்கு இல்ல, எதுக்கு? லைட்டு டைவர்ஷன், ஒரு விஷயம் கொஞ்சம் சரி இன்னைக்கு செய்யறதை நான் நாளைக்கு செய்யறேன்னா கூட இந்த கணக்கு எப்போ சொல்லப்படுமோ என்ன செய்யப்படுமோ எவ்வளவுன்னு கொஞ்சம் கூட டிஃப்ரெஷன் இருக்கும். பிறகு நமக்கு எதிராக உதவி புரிபவர் எவரையும் நீர் காண மாட்டீர். அதுக்கப்புறம் ரெக்கமெண்டேஷன் கிக்கமெண்டேஷன் அதெல்லாம் ஒன்று கூட இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்கிறோம். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பேக்ட்ராப்பில் அதுக்கப்புறம் ஹுசேனை பார்க்கணும். உம்மா ஹுசேன் வந்து அவர் ஒரு ஆள் அப்படின்றீங்கன்னா அவர் ஒரு ஆள் கிடையாது. யாருடைய ரத்தம், அந்த ரத்தத்துக்கு வந்து அது சர்டிஃபிகேட் ரசூலா கொடுத்துட்டு போயிட்டாங்க. ரத்தத்தில் கெட்டதாகவும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, ஆனால் சர்டிஃபிகேட் கொடுத்துட்டு போயிட்டாங்களே, சொர்க்கத்துடைய தலைவருன்ட்டாங்களே, முடிஞ்சு போச்சு இல்லை. ஹுசைனை பற்றி என்னென்ன சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே மாதிரி ரசூல்லாவுடைய குடும்பம் இருக்கு பாருங்க. அதே மாதிரி நான் சொன்னேன்ல, எந்த நபியோட குடும்பமாக இருக்கட்டும் அது கேரண்டி சொல்ல முடியாது, நல்லதாகவும் இருக்கும் கெட்டதாகவும். ஆனால் ரசூல்லாவுடைய குடும்பம் பாதுகாக்கப்பட்ட குடும்பம். நபி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களை பார்த்து, இந்த அஹ்ல பைத்தை பார்த்து சொல்றாங்க, அப்துல் முத்தலிபின் வாரிசுகளே, உங்களுக்காக நான் 3 பிரார்த்தனைகளை கேட்டேன், உங்கள் பாதங்களை உறுதிப்படுத்துமாறு பிரார்த்தித்தேன். அது என்ன பாதத்தை உறுதிப்படுத்துறது?
அது மேலே சொன்னல, பிடிச்சி அல்லாஹ் உழுக்குவான் உங்களை. அந்த டைமில் நீங்கள் போல்டாக நிற்கணும், ஸ்ட்ராங்காக நிற்கணும்னு நான் வந்து வார்த்தை கேட்டேன். அப்போ ஏன் இந்த வார்த்தை கேட்குறாங்க? உழுக்கப்படுவாங்கன்னு தெரியுமில்ல. இந்த பாதத்தை உறுதிப்படுத்துறதுன்னு குரான்ல நீங்கள் ரிசர்ச் பண்ணி பாருங்க. பாதத்தை உறுதிப்படுத்துவது என்றால் என்ன? என்ன என்ன பிரச்சனை அவங்களுக்கு? முட்டி வலியா, ஜாயிண்ட் பிரச்சனையா, இல்லை ஜவ்வு லூஸ் ஆயிடுச்சா? உங்களில் வழி தவறியர்களுக்கு நேர்வழியும் கேட்டும், உங்களில் அறிவீனர்களுக்கு கல்வியை வேண்டியும் நான் பிரார்த்தித்தேன். கூடவே உங்களுக்கு தர்ம சிந்தனை, வீரம் மற்றும் இரக்க குணம் கேட்டும் நான் பிரார்த்தனை செய்தேன். அறிந்து கொள்ளுங்கள், ஒருவர் ஹஜருல் அஸ்வத் மற்றும் மகாம இப்ராஹிமின் அருகில் நோன்பு வைத்த நிலையில் தொழுதாலும் சரி, அவரின் உள்ளத்தில் அஹ்ல பைத் மீது வெறுப்பு கொண்டிருக்கும் நிலையில் மரணித்தால் நிச்சயமாக அவர் நரகில் நுழைவார். இது ஹாக்கிம்ல 4712வது செய்தி, சில்சிலத்து சஹியால 2488வது ஹதீஸ், சஹியான ஹதீஸ். புரியுது? அப்போ ஏன் இந்த ரசூலா சொல்கிறாங்க, இந்த ஃபேமிலி வந்து யாராவது வெறுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நரகத்துக்கு போயிடுவீங்க. அப்போது ஃபேமிலி மேலே ரசூலாவுக்கு அவர் ஃபேமிலி பெருசாக இருக்கும், எங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் ஏன் பெருசாக இருக்கணும்? அவர் குடும்பம் அவருக்கு. இப்போ நமக்கே அவர் குடும்பம் பெருசாக தெரியணும். அதான் சொல்கிறேன்ல, நன்றின்னு ஒன்றாவது கொஞ்சமாவது நம்ம மனசில் இருந்தால் அந்த குடும்பத்தோடைய தியாகத்தை நம்ம நினச்சி பார்ப்போம். அந்த குடும்பத்துடைய கஷ்டம் என்ன? ஏன்னா ஒரு பெரிய ஒரு வேலை செய்யும் போது பார்த்தீங்கன்னா குடும்பமே சேர்ந்து தான் என்ன பண்ண முடியும், கான்ட்ரிபியூஷன் கொடுக்க முடியும். வெறும் ஒரு தனிநபர் பண்ண முடியாது. அதுவும் அவ்வளோ பெரிய வேலை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சு எவ்வளோ பெரிய வேலை, அந்த வேலை செய்யும் போது எவ்வளோ கான்ட்ரிபியூஷன் இருக்கும். இப்போ அதனால தான் அபூபக்கர் ரலியல்லாஹு வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்க, இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவித்தார்கள், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார் விஷயத்தில் கவனமாக நடந்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு துன்பம் தராதீர்கள் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு கூறினார். இன்னொரு ஹதீஸில் அபூபக்கர் என்ன சொல்லுவாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தாரிடம் நபியுடைய நேசத்தை தேடுங்கள் அப்படின்ட்டு ஹதீஸ் வரும் இன்னொரு ஹதீஸில். இப்போது இதே மாதிரி அந்த அவரோட சிறப்பை பற்றி பார்க்கும்போது ஹசன் ஹுசைனுடைய